இன்றைக்கி ராக்கிங் டெஸ்ட் பண்ண போகிறோம். பட் டெக்கில் எல்லோரும் பிஸி. அவன் கப்பலில் ஏபி கொடுக்கறதுக்கே அழுவாங்க. சீஃப் ஆஃபீஸரே வந்து உட்காந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. எங்கேயாவது நடக்குமா இந்த அதிசயம்? சென்னைக்காரன், சென்னைன்னா சும்மாவா, எல்லாத்தையுமே ஓட்டுவோம். நம்மளும் மேலே வந்தாச்சு. ராக்கிங் டெஸ்ட் பண்ணுறாங்கல்ல, அது என்னென்னு பார்த்துருவோம். We are rocking. இந்த கப்பல் எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா டயல் கேஜ் வச்சு எடுக்கிறானுங்க. போன கப்பலில் நாங்கள் இதுக்கு ஒரு ஸ்பெஷல் வெர்னியர் வச்சு எடுத்தோம்.
This is stationary part, this is moving part.
இதோட பொசிஷன் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வெர்டிக்கல், அந்த லிமிட் டச் ஆகிற வரைக்கும் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நிற்க வச்சுட்டாங்க. இது வந்து ஸ்டேஷ்னரி பார்ட். இந்த பார்ட் தான் ஃபுல்லாக ரொட்டேட் ஆகும். சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியரிங் தெரியும், அதை ஃபுல்லாக க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பியரிங்கோட வியரிங் எவ்வளோ பியரிங் டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் இந்த ராக்கிங் டெஸ்ட். இவனாம் நல்லா கூலிங் கிளாஸ் போட்டு வந்திருக்கிறான், எக்ஸ்பீரியன்ஸு. எனக்கு என்னென்ன தெரியாமல் வந்துட்டேன். என் மூஞ்சில் வெயில் அடிக்குது. நேற்றுலாம் மழை பெஞ்சதுன்னு வந்தேன், கண்ணெல்லாம் கூசுது. ஸ்டேஷ்னரி பார்ட்டில் டயல் கேஜோட மேக்னெட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்பர் பார்ட்டில் டச் ஆகிற மாதிரி பட்சப் கையை வச்சு மறைச்சிட்டு இருக்காரு. நம்ம இப்படி போவோம். அப்பர் பார்ட்டில் நல்லா டச் பண்ணுற மாதிரி டயலை வச்சுட்டு 0 செட் பண்ணிடணும். இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஜிப்பை 30 டிகிரி கொண்டு வரணும். ஸோ அப்போ ஜிப்பு மேலே வெயிட் விழும்போது இந்த பேரிங் எவ்வளோ இந்த டயல் கேஜில் வேல்யூ காட்டுது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். செட் பண்ணியாச்சு. செட் பண்ணதுக்கப்புறம் ஜிப்பை 30 டிகிரி கொண்டு வருவோம். ஜிப்பு 30 டிகிரி வந்துக்கிட்டு இருக்கு. இது 30 டிகிரி எப்படின்னு இந்த டிரைவர் ஆப்ரேட்டர் இருக்கார்ல, அங்கே வந்து ஒரு டயல் இருக்கும், அதில் ஜிப்போட ஆங்கிள் இருக்கும். ஸோ ஜிப்பு இப்போ எந்த ஆங்கிள் இருக்குன்னு அதை பார்த்து அவர் கரெக்டாக 30 டிகிரி நிறுத்திடுவார்.
ऐसा चार्ट बना देगा।
இங்கே பாருங்கள், ஜிப்பு 30 டிகிரி வர வர பாருங்கள், டயலில் மூவ்மெண்ட் வருது பாருங்கள்,
वो टच करके चेंज हो जाएगा
मैं वही बोल रहा था।
பார்த்தீங்களா? ஸோ இது வந்து இப்போ மைனஸ், இதை மைனஸ் எடுத்துக்கணும்,
तो फिर फॉरवर्ड के लेने का रिक्वायर नहीं है, देखेगा।
हाँ,
பின்னாடி போகுதுல்ல, மைனஸ் 0.04.
फिर ये लेके खत्म करेगा, फिर नंबर 2 का देखेगा।
என்ன ரொம்ப ஆட்டுறானுங்க, எனக்கு பயமாக இருக்குது, அதனால தான் உட்காந்துட்டேன்.
ओके, 30 डिग्री पे।
இவ்வளோ ஹைட்டில் இருந்துக்கிட்டு கிரேனை இந்த ஆட்டம் ஆட்டுறாங்க. நல்ல வேலை கிரேனை ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
अभी aft -0.3.
ஸோ இந்த பொசிஷனில் வச்சு 4 டைரெக்ஷன்லேயும் ஃபார்வேர்டு, ஆஃப்ட்டு, ஸ்டார்போர்டு, போர்ட்டு 4 டைரெக்ஷன். அதேமாதிரி ஜிப்பை ஃபார்வேர்டு 4 பொசிஷன், அதுக்கப்புறம் ஜிப்பை வந்து போர்ட் சைடு 4 பொசிஷன், அதேமாதிரி ஜிப்பை வந்து ஸ்டார்போர்ட் சைடு 4 பொசிஷன். இந்தமாரி 4 பொசிஷன்லேயும் மேலே தூக்கி டயலை செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 30 டிகிரி போட்டு 4 4 சைடு எடுத்தால் நமக்கு பர்ஃபெக்டாக இந்த பேரிங்கோட கண்டிஷன் தெரிஞ்சிடும். இது ராக்கிங் டெஸ்ட் 4 கிரேனுக்கும் பண்ணணும், எவ்ரி 6 மந்த்ஸ் பண்ணணும். ஆஸ் பர் SMS இதுக்கு தேர்ட் இன்ஜினியருக்குலாம் சம்மந்தமே கிடையாது. இது
I'm the only responsible person who is,
completely electrical officer and chief engineer.
yes.
Third இன்ஜினியர்லாம் இந்த பக்கம் வரவே தேவையில்லை. நான் ஏதோ video எடுக்கிறதுக்காக வந்து மாட்டிக்கிட்டேன்.
But we are, yes, the alternate Chief engineer on board ship is third engineer.
அனுப்பிட்டுருக்கோம்.
That's why he is coming here for helping me.
என்ன சொல்கிறாங்க தெரியுதா? ஆல்டர்னேட் சீஃப் இன்ஜினியர் தேர்ட் இன்ஜினியரா சம்பளத்தை கொடுக்க மாட்டேன்றாங்க. ஆல்டர்னேட் சீஃப் இன்ஜினியர் வேலை மட்டும் பார்க்கணுமா? நான் ஏன் பார்க்கணும்?
That is not my concern. But as per the SMS, if chief engineer is not present at the <laughs>
video பாப்பாரியா? இல்லை இல்லை, அவர் அந்த பக்கம் உட்காந்துருக்காரு. போய் சொல்றான். இவனை நம்பாதீங்க, இவன் போய் சொல்றான் ரெஃபரி, இவன் போய் சொல்றான்.
Thambi Mile Bahru. <laughs>